சிவபூஜைக்கு உதவி செய்தால், கோவில் திருப்பணிகளுக்கு உதவி செய்தால் கணக்கிலடங்கா புண்ணியங்கள் கிடைக்கும். அதை பற்றி சொல்கிற ஒரு கதையை இப்போ நம்ம பார்க்கலாம். இதுவரை இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஒரு அந்தணர் தெருவில் எதையோ தேடிக்கொண்டிருந்தார். அவர் நெடுநேரம் தேடுவதை பார்த்த ஒருவர், ஐயா, என்ன தேடுகிறீர்கள் என்று கேட்டார். சிவபூஜைக்கு வாழைப்பழம் வாங்குவதற்காக பணம் வைத்திருந்தேன். அது கீழே விழுந்து விட்டது. அதைத்தான் தேடிக்கொண்டிருக்கிறேன் என்றார். பரவாயில்லை, பூஜைக்கு நேரமாகிவிட்டது, நான் பணம் தருகிறேன், வாழைப்பழம் வாங்கி பூஜையை முடித்து கொள்ளுங்கள் என்று சொல்லி பழம் வாங்க காசை கொடுத்து விட்டு போய்விட்டார் அவர். அந்த அந்தணரும் பழத்தை வாங்கி சிவபூஜையை செய்துவிட்டார். தேவேந்திரன் ஒரு நாள் தர்மராஜன் சபைக்கு வந்தார். யமதர்மராஜா தேவேந்திரனை உபசரித்து வரவேற்றார். சபையில் ஒரு ரத்ன சிம்மாசனமும் ஒரு தங்கத்தாலான சிம்மாசனமும் போடப்பட்டிருந்தது. அந்த சமயம் இரண்டு தேவ விமானங்கள் வந்தன. யமதர்மராஜா ஓடி போய் விமானத்தில் இருந்தவரை வரவேற்று உபசரித்தார். ஒவ்வொரு விமானத்திலிருந்தும் ஒவ்வொரு புண்ணிய ஆத்மாக்கள் இறங்கினர். யமதர்மராஜா ஒருவரை ரத்ன சிம்மாசனத்திலும் மற்றொருவரை தங்க சிம்மாசனத்திலும் உட்கார வைத்தார். புண்ணிய புருஷர்களான நீங்கள் இங்கு வந்தது என் பாக்கியம் என்று சொல்லி அவர்களை யமதர்மராஜா உபசரித்ததை பார்த்த தேவேந்திரன் யமதர்மனை பார்த்து, இவர்கள் அப்படி என்ன புண்ணியம் செய்தனர்? அதிலும் ஒருவரை ரத்ன சிம்மாசனத்திலும் ஒருவரை தங்க சிம்மாசனத்திலும் உட்கார வைத்திருக்கிறீர்களே என்று கேட்டார். அதற்கு யமதர்மராஜா, இதோ தங்க சிம்மாசனத்தில் இருப்பவர் தினமும் சிரத்தையுடன் சிவபூஜை செய்தவர். அந்த புண்ணியத்தினால் இவரை தங்க சிம்மாசனத்தில் உட்கார வைத்திருக்கிறேன். மற்றொருவரோ சிவபூஜைக்கு உதவி செய்தவர். ஒரு நாள் சிவபூஜைக்கு வாழைப்பழம் வாங்க உதவி செய்தவர். அதனால் இவருக்கு ரத்ன சிம்மாசனம் என்றார் யமதர்மராஜா. தேவேந்திரன் ஆச்சரியப்பட்டு, சிவபூஜை செய்தவரை விட சிவபூஜைக்கு உதவி செய்தவருக்குத்தான் அதிக புண்ணியம் என்பதை தெரிந்து கொண்டேன் என்று சொல்லி யமதர்மராஜாவிடம் விடைபெற்று தேவலோகம் சென்றார். இங்கு கவனிக்க வேண்டியது என்னவென்றால், ஒரு சிவபூஜை அல்லது கும்பாபிஷேகம் ஆகியவற்றை முன்னின்று நடத்துபவரை விட அதற்கு உதவி செய்பவர்களுக்கு புண்ணியம் அதிகம். அதனால்தான் எங்கேயாவது கும்பாபிஷேகம் திருப்பணி என்றால் என் பணமும் அதில் சேரட்டும் என்று பணம் கொடுத்து புண்ணியத்தை சேர்த்து கொள்கின்றனர். தெய்வ திருப்பணிகளுக்கு சேவை செய்தால் புண்ணியம் கொடுத்து பாருங்கள். அந்த புண்ணியம் எப்படி வேலை செய்கிறது என்று தெரிந்து கொள்வீர்கள்.
கொடுக்க கொடுக்க மேன்மையடைய வைப்பது தர்மம் மட்டுமே. செய்த தர்மம் தலை காப்பது சத்தியம். இந்த அற்புதமான ஆன்மீக தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இதுவரை இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் போடுற வீடியோக்களை உடனுக்குடன் பார்க்கறதுக்கு பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். நன்றி.